உங்களுக்கு ஏதோ ஒரு பாயிண்ட்ல தப்பு பண்ணிட்டோமோ இல்லை ஒரு ஹார்ட் ஃபீலிங்ஸ் இருந்ததா? Because ரொம்ப சின்ன வயசுல வந்து அப்பா அம்மா செப்பரேட்டட் அப்படிங்கும்போது நீங்க பயங்கர ஒரு அப்பாவோட பாண்டோ இல்லை ஒரு மாதிரி ரொம்ப ஒரு ஷெல்லுக்குள்ள வளர்ந்த ஒரு பொண்ணா இருந்திருப்பீங்க. அப்படி இருக்கும்போது சரி நமக்கு பிடிச்சிருச்சுன்னு வேற ஒரு கண்ட்ரிக்காரங்களை நம்ம மேரேஜ் பண்ணி நம்ம இனி இங்கே தான் இருக்க போறோம், அப்பா பார்த்துக்க முடியாதோ கூட இருக்க முடியாதோ அப்படிங்கிற ஒரு தாட் இருந்ததா உங்களுக்கு?
அப்பா வந்துட்டு ஒரு பிசினஸ் மேன். அவங்க வந்துட்டு மோர் தென் 38 கண்ட்ரீஸ் கிட்ட வந்து போய் பிசினஸ்க்காக போய் அவங்க வந்து லைஃப் வந்து அப்படி ஒரு செட்டில்டு. அதாவது என்ன சொல்றது, அவங்க வந்து நமக்கு ஹெல்ப் பண்ற அளவுக்கு தான் அவங்க இருக்காங்களே தவிர அவங்க வந்து என்ன புவர் அந்த மாதிரி கிடையாது. சோ அவங்க வந்துட்டு எப்பயுமே செட்டில். அதுவும் இல்லாம அம்மா டிவோர்ஸ்க்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு லைஃப் இருக்கு, அவங்க வந்து ஒரு ஃபேமிலி இருக்கு, அவங்களுக்கு கிட்ஸ் இருக்கு. சோ அப்படி இருக்கும்போது எனக்கு இவங்களை பிடிச்சிருந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து யாரோ ஒருத்தவங்களை தேடி அவங்க கொடுப்பாங்க, நம்ம வந்து கல்யாணம் பண்றது எப்படின்னு தெரியாது, என்னன்னு தெரியாது. அப்படி இருக்கும்போது எனக்கு இவங்க கேரக்டர் ஃபுல்லாவே தெரிஞ்சது. ஏன்னா 3.5 இயர்ஸ் போது எனக்கு கம்ப்ளீட்டா அவங்கள பத்தி தெரிஞ்சது. சில விஷயங்கள் வந்து முழுசா தெரியும்னு சொல்ல முடியாது, பழக பழக வந்து தெரிய வருது. சோ அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து இவங்க ஒரு பெட்டர் பார்ட்னரா வந்து எனக்கு ஃபீல் ஆச்சு. அது மட்டும் இல்லாம இப்ப அப்பா வந்து இப்போ ஒரு 1.5 இயர்ஸா பழகுறாங்க. அவங்களே வந்து சொன்னாங்க, நீ வந்து ரொம்ப கோவப்படுவ, நீ உன்னோட கேரக்டருக்கு இவங்க தான் செட் ஆவாங்க, நீ கரெக்டா தான் புடிச்சிட்ட அப்படின்னு தான் அவங்க வந்து சொல்றாங்க. பட் ஆனா எனக்கு ஒரு பயம் இருந்தது, தங்கச்சி மேரேஜுக்கு இவங்களை வந்து அங்க கூட்டிட்டு வரும்போது எப்படி எல்லாரும் வந்து இவங்களை ட்ரீட் பண்ணுவாங்க, எப்படி பாப்பாங்க அப்படின்னு ஒரு பயம் இருந்தது. நான் இவங்க கிட்ட சொல்லி புலம்பிக்கிட்டே இருந்தேன், அவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா ஹர்ட் ஆயிக்காதீங்க, அவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க வந்துட்டு இதெல்லாம் விடு, நான் அதை இங்கேயே ஃபேஸ் பண்றேன் தானே, இது வந்து எனக்கு இந்தியாவில தான் ஃபேஸ் பண்றேன்னு கிடையாது, இங்கேயும் ஃபேஸ் பண்றேன், நிறைய பேர் பண்றாங்க, அதெல்லாம் எனக்கு வந்து பெருசா தெரியல அப்படின்னாங்க. ஆனா அங்க வந்ததுக்கு அப்புறம் யாருமே வந்து இவங்க அந்த மாதிரி ட்ரீட் பண்ணல. 2-3 பேர்லாம் வந்துட்டு நான் செல்ஃபி எடுத்துக்கிட்டுமா உங்ககிட்ட அப்படிதான் வந்து கேட்டாங்களே தவிர எனக்கு வந்து இவங்களை ஒரு டிஃப்ரெண்டான பர்சனா வந்து ட்ரீட் பண்ணவே இல்லை அவங்க.
ரெண்டு பேரும் என்ன ஒர்க் பண்றீங்க? Because economy வந்து பயங்கர டஃப்பா இருக்குமே.
அது கரெக்ட் தான். ஏன்னா நாங்க இந்தியன் வெஜிடபிள்ஸே வந்துட்டு நான் இப்ப ஒரு வெண்டைக்காய், கத்திரிக்காய் 100 100 வாங்கினாலுமே எனக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 4000 5000த்துக்கு வாங்குவேன் நானு. அந்த அளவுக்கு வந்து காஸ்ட்லியா இருக்கு இங்க. இவங்க வந்துட்டு ஐடி செக்யூரிட்டி இன்ஜினியரா ஒர்க் பண்றாங்க. நான் வந்துட்டு குளோபல் சிஸ்டம் எக்ஸ்பர்ட்டா ஒர்க் பண்றேன்.
ஓகே, ரெண்டு பேரோட சேலரி என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? Because நீங்க மேனேஜ் எப்படி பண்றீங்க அப்படிங்கிறதுக்கு வேண்டி.
அதெல்லாம் ஓகே. அதாவது டாக்ஸ் வந்துட்டு எங்களுக்கு 30% டாக்ஸ்க்கே போயிரும். எனக்கு கைக்கு வந்துட்டு ஒரு 2.5 லட்சம் வரும் மாசம். இவங்களுக்கு வந்து கைக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 லட்சம் கிட்ட வரும்.
8.5 வருது. ஆனா உங்களுக்கு ஒரு ஃபுட்டுக்கோ நார்மல் எக்ஸ்பென்ஸோ ஒரு மந்த்துக்கு எவ்வளோ ஆகும்?
நாங்க வீடு இப்பதான் புதுசா ரீசெண்டா வாங்கினோம், புது வீடு. அதுக்கே வந்துட்டு மாசம் அதாவது லோன் எடுத்து தான் வாங்கியிருந்தோம். அதுக்கு 80,000ன்றது லோனுக்கே போயிரும், ஒரு லோனுக்கு. அப்புறம் காருமே வந்துட்டு லோன்ல தான் எடுத்திருந்தோம். ஏன்னா இங்க நாங்க ஒரு அவுட்டர்ல தான் வீடு பார்த்தோம். ஏன்னா சென்டர் சிட்டில எடுத்தா மில்லியன் கணக்குல போகுது. அதனால நாங்க வந்து அவுட்டர்ல எடுத்திருந்தோம். அதுக்கு காருக்குன்னு தனியா போய் ஃபுட் எக்ஸ்பென்சஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அதுக்கே ஒரு 2 லட்சம் அந்த மாதிரி ஆகும். அதுக்கப்புறம் நம்ம போறது, பெட்ரோலு அந்த மாதிரி வெளியில சாப்பிடுறோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து ஒரு 3 லட்சம் அந்த மாதிரி ஆகும். நம்ம ஊர்ல சீப்பா இருக்கும்ல ஃபுட்டு, அதனால அவங்க வந்து ரொம்ப ஷாக் ஆயிருச்சு. Because நாங்க இங்க ஃபுட்டுக்கு ரெஸ்டாரண்ட்ல செலவு பண்றதுக்கு அங்க வந்துட்டு ஒரு 5 ஃபேமிலிஸே சாப்பிட்டுறலாம். அந்த மாதிரி வந்து ரொம்ப சீப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப அவங்க வந்து ஆச்சரியப்பட்டாங்க அந்த டைம்ல.
ஓகே, ஏன் அங்க பயங்கர காஸ்ட்லியோ?
ஆமா. இப்போ இங்க வந்துட்டு ஒரு இட்லி இப்போ 2 செட், அதாவது 2 இட்லி நீங்க வாங்குறதுனாலே வந்துட்டு நம்ம ஊர் காசுக்கு 600 ரூபா 700 ரூபா ஆயிரும்.
700 ரூபாய்க்கு 2 இட்லியா?
அதான் அவங்க வந்துட்டு அங்க வந்து 600 ரூபாய் 700 ரூபாய்க்கு நாங்க ஒரு 4 பேர் போய் சாப்பிட்டு வந்துருவோம். ஒரு பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னும் போது. அப்படி இருக்கும்போது அவங்க வந்துட்டு ரொம்ப சீப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்க ஃபீல் பண்ணாங்க.
அவரோட நேட்டிவ் என்ன?
நேட்டிவ் வந்துட்டு கிகாலி அப்படின்னு ஒரு சிட்டி ருவாண்டால.
நேட்டிவ்க்கு நீங்க போயிருக்கீங்களா? அவரோட நேட்டிவ் போயிருக்கீங்களா? அவங்களோட வீடு அதெல்லாம் பார்த்திருக்கீங்களா?
இல்ல பார்த்தது இல்ல. நான் கூகுள் மேப்ல உட்காந்து சர்ச் பண்ணுவேன், பிங் பண்ணி அவங்க ஊர் எப்படி இருக்குன்னு. அப்ப அவங்க சொல்லுவாங்க இதுதான் என் வீடு, இங்க பாரு. ஏன்னா நம்ம இதுல ஒரு ஆப் இருக்கு, அந்த ஆப்ல தான் நாங்க பாத்துருக்கோம். ஆனா நான் நேர்ல நாங்க போனது இல்ல. போன வருஷம் நாங்க பிளான் பண்ணோம். பட் ஆனா என் தங்கச்சிக்கு மேரேஜ் இருக்கு, அதனால நாங்க அங்க போயிட்டோம். சோ மேபி நாங்க நெக்ஸ்ட் இயர் அந்த மாதிரி பிளான் பண்ண வேண்டியதா இருக்கு.
உங்களுக்கு உங்க மதர் இன் லாக்கான ஃபர்ஸ்ட் கான்வர்சேஷன் எப்படி இருந்தது? எப்போ ஃபர்ஸ்ட் வந்து போய் அவங்கள பார்த்து பேசுனீங்க?
இவங்க வந்து லவ் ஃபர்ஸ்ட் சொன்னாங்க அவங்க வீட்டுல. அந்த டைம்ல வந்து நான் கூட தான் இருந்தேன். அந்த டைம்ல அவங்க வந்துட்டு நான் அவங்க சொன்ன உடனே அவங்க ஸ்பீக்கர்ல தான் போட சொன்னேன். Because நம்மளுக்கு மொழி தெரியாது, பட் அட்லீஸ்ட் அவங்க சந்தோஷத்தை வந்து கேட்கலாம் அப்படின்றதுக்காக ஸ்பீக்கர்ல போட சொன்னேன். சொல்லும் போது அவங்க வந்துட்டு அவங்க அம்மா எப்பயுமே ஏதாவது சொன்னாங்கன்னா ஓயா அப்படின்னு சொல்லி கத்தி ரொம்ப சந்தோஷப்படுவாங்களா. அந்த டைம்ல வந்து அவங்க அப்படி ரொம்ப சந்தோஷப்படும் போது நான் வந்து சிரிச்சுட்டேன். சிரிச்சதை அவங்க வந்து கேட்டுட்டாங்க. கேட்டுட்டு ஓகே அவங்க கூட தான் இருக்காளா அப்படின்னு கேட்டோன்னே ஆமா அப்படின்னு சரி ஓகே அப்படின்னு தான் நாங்க வந்து வீடியோ கால்ல பேசினோம். பட் ஆனா அப்பதான் எனக்கு தெரிஞ்சது அவங்களுக்கு இங்கிலீஷும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்துட்டு சரி அது கொஞ்சம் கொஞ்சமாவது பேசுவாங்கன்னு நினைச்சேன். அவங்களுக்கு சுத்தமா தெரியாது. அவங்க லாங்குவேஜ் பிளஸ் பிரெஞ்சு பேசுவாங்க. சைகையில பேசிக்கிட்டேன் அந்த அன்னைக்கு. அதுக்கப்புறம் தான் வந்து சொன்னாங்க இன்னொரு ஒரு சிஸ்டர் இருக்காங்க, அவங்க இங்கிலீஷ் பேசுவாங்க, அவங்க வேணா நீ கான்டாக்ட் எடுத்துக்கோ, அவங்க வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி அப்படின்னாங்க. அவங்க வந்து எப்பயுமே வந்து ஸ்வீட் கார்ட் அந்த மாதிரி, அதான் என்ன சொல்ற, ரொம்ப வந்து பாசமா வந்து பிஹேவ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு மேரிட், அவங்க மேரிடு கிட்ஸ் எல்லாம் இருக்காங்க. சோ அவங்க வந்து ரொம்ப என்ன சொல்றது, எங்க வீட்டு பொண்ணு. ஆக்சுவலி உங்க நாட்டுல வந்துட்டு இவங்க நாட்டை தவிர, அதாவது அவங்க கான்டினென்ட் ஆப்பிரிக்கா அந்த அதை தவிர வேற யாராவது மேரேஜ் பண்ணாங்கன்னா அவங்க என்ன நினைச்சுப்பாங்கன்னா ஒயிட் கேர்ளை வந்து மேரேஜ் பண்ணிட்டா அப்படின்னு நினைச்சுப்பாங்க. சோ ஆனா நம்ம ஒயிட் கிடையாது இல்ல, நம்ம வந்துட்டு ஏசியன் தானே. ஒயிட் பீப்புள் அப்படின்னா அவங்க வந்து பிரிட்டிஷ் அந்த மாதிரி அமெரிக்கா அந்த மாதிரி தான் சொல்லுவோம். பட் ஆனா அவங்க வந்துட்டு ஒயிட் பொண்ணை மேரேஜ் பண்ணிட்டா. சோ இவங்க அம்மாவும் அவங்க ஃபேமிலி எல்லாருமே வந்துட்டு எப்போ நீ வந்து அவங்க கூட்டிட்டு வர போற, நான் வந்து ஊரெல்லாம் வந்து கூப்பிட்டு நான் ஒரு பார்ட்டி வைக்க போறேன், என் பையன் வந்து ஒயிட் பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரொம்ப எக்ஸைட்டடா இருக்காங்களாம்.
மேரேஜுக்கு பார்த்ததோடு சரி, அதுக்கப்புறம் நீங்க இன்னும் அவங்களோட நேட்டிவ் போய் அம்மா தங்கச்சி இன்னும் பார்க்கலீங்களா?
இல்ல, மேரேஜுக்கும் அவங்களால வர முடியல. ஏன்னா அவங்க அம்மாக்கு வந்து வயசு ரொம்ப, அதாவது கிட்டத்தட்ட 80 வயசு ஆயிடுச்சு. அதனால அவங்களால டிராவல் பண்ணிலாம் வர முடியல. அதனால நாங்க வந்து நெக்ஸ்ட் இயர் தான் வந்து போலாம் அப்படின்னு இருக்கோம்.
There is still racism is there?
போலாண்ட்ல இருக்கு ரேசிசம் வந்துட்டு. சம்டைம்ஸ் வந்து இவங்களை பார்க்கும்போதும் ரேசிசம் அந்த இதை நான் வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன். சம்டைம்ஸ் இந்தியன்ஸ் பார்க்கும்போதும் இவங்க பார்க்கும்போதும் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். பட் ஆனா யங்கர் ஜெனரேஷன்ஸ்க்கு வந்துட்டு கிடையாது. ரொம்ப ஓல்டா இருப்பாங்கல்ல, அப்படி அவங்கள்ட்ட தான் வந்து நான் ஃபீல் பண்ணியிருக்கோம். ஹோம்லெஸ்ஸா இருக்கிறவங்க அந்த மாதிரி இருக்கவங்கள்ட்ட தான் ஃபீல் பண்ணியிருக்கோமே தவிர எல்லார்கிட்டையும் அந்த மாதிரி நான் ஃபீல் பண்ண.
Don't you feel love in your country for the girl, like Uganda girl or some other girls, like the real English girls or else the African girl? Don't you felt love with them?
Yeah, it happened before, like meeting her, I fell in love with a girl, but <laughs> I would say like after I came here, because after coming here, I was in the breakup. So once I met her, oh, I realized that she's having like those quality that I haven't seen to some other girls. Then I say, so this is the girl to marry.
But you told about your ex and ex stories and all to her?
<laughs> Please tell me the stories and past life.
I don't know which part. <laughs> Which part do you want to hear?
No, no, no. I don't want to hear.
Have you ever told me?
You told to her.
Have you ever told me?
Yes, because I think I shared with her pretty everything from my past. So she knows everything. You know, before you marry someone, you have to talk everything so that she can come to know you well. You know. So I think I would say like in my heart, there's nothing left to tell her because I shared almost everything. This.
அவங்க ஊர்ல உங்களுக்கு பயங்கரமா பிடிச்ச ஃபுட் என்னது? Food items.
பயங்கரமா புடிச்ச ஃபுட் எல்லாம் எதுவுமே இல்ல. She's asking like what food I love most from your side. <laughs> No, Nothing. இவங்க வந்துட்டு இவங்க சாப்பாடு எப்படின்னா எல்லாத்தையும் ஒன்னா போட்டு நம்ம வந்து கூட்டாஞ்சோறு சின்ன வயசுல பண்ணுவோம்ல, மொத்தமா போட்டு தக்காளி சாஸ் எடுத்து கொட்டி கிண்டி அப்படி சாப்பிடுற டைப்பு எனக்கு சுத்தமா பிடிக்காது. சிக்கன் குழம்பு வேணா இவங்க நல்லா வைப்பாங்க அவங்க ஊர் சைடு படி. பட் ஆனா சிக்கன் குழம்புல வந்து கேரட்டு கத்திரிக்காய் எல்லாம் போட்டு வைப்பாங்க.
No, actually, <laughs> here in the house, we don't cook like a Rwandan food because I love so much Indian food.
But she's asking.
So I'm always asking her to cook Indian
அப்ப நீங்க அங்க ஃபுட் எதுவுமே பெருசா பிடிக்காதுன்னு சொல்றீங்க, நம்ம ஊர் ஃபுட்டு தான் சமைச்சு சாப்பிடுவீங்களா இல்ல அவங்கள்தே அடாப்ட் ஆயிட்டீங்களா?
எல்லா நாளுமே நம்ம ஊர் சாப்பாடு தான் இங்க சாப்பாடு.
food. <laughs> So you're talking that we are just mixing things.
Yes. ஆனா இங்க எல்லா நாளுமே நம்ம ஊர் சாப்பாடு தான். இட்லி, தோசை, பொங்கல், சாம்பார் இந்த மாதிரி சாப்பாடு தான். இவங்களுக்கு எப்பயாவது மிஸ் பண்ணா அவங்க வந்து அவங்க சாப்பாடு செஞ்சு சாப்பிடுவாங்க. ஏன்னா நம்ம வந்து அடிக்கடி சோறு தானே சாப்பிடுவோம் மத்தியானம் அப்படின்னா, இவங்க சாப்பிட மாட்டாங்க, சோறு சாப்பிட மாட்டாங்க. இவங்க வந்து ஏதோ என்னது மரவள்ளி கிழங்கு வந்து கூழ் மாதிரி காய்ச்சி அந்த ஃபூஃபு அதெல்லாம் வந்து செஞ்சு சாப்பிடுற டைப். ஸோ அவங்க சம்டைம்ஸ் அவங்க வந்து அது சாப்பிடணும் போல இருந்தா என்னோட குழம்பு எடுத்துக்கிட்டு அது செஞ்சு இதுல தொட்டு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி சாப்பிடுறது மோஸ்ட்லி வந்து இந்தியன் சாப்பாடு தான். இவங்க சாப்பிட்டா இவங்க சமைக்கிறது கத்திரிக்காய் போட்டு சிக்கன் குழம்பு வச்சா நான் கண்டிப்பா சாப்பிடவே மாட்டேன்.
என்னங்க காம்பினேஷன் இது?
It is not a good combination.
I used to say that you like,
I like only like different. Sometimes வந்து கத்திரிக்காய் போடாதீங்க, கேரட் போடாதீங்கன்னா போடாம செய்வாங்க. அது வேணா நான் சாப்பிடுவேன். சம்டைம்ஸ் அவங்க என்ன பண்ணுவாங்க, சிக்கன் குழம்போட வந்து பீனட் பட்டர் இருக்குல்ல, அதையும் உள்ள போட்டு பீனட் பட்டர் நம்ம பிரெட்ல
அது உள்ள போட்டு
huh? <laughs>
சரி சொல்லுங்க சொல்லுங்க, அதை உள்ள போட்டு
அத உள்ள போட்டு மிக்ஸ் பண்ணி அதுல கொஞ்சம் கேரட்டு, தக்காளி சாஸ் எல்லாம் போட்டு வெங்காயம் எல்லாம் போட்டு அப்படியே ஊத்தி தண்ணி கொதிக்க விட்டு சமைச்சு சாப்பிடுறதுதான் அவங்களோடது. சோ என்னால வந்து அதெல்லாம் சாப்பிட முடியாது. நம்ம வந்து எப்பவுமே காரம் சாரமா நம்மளுக்கு பிடிச்சதா
என்னால இதை கேட்கவே முடியல, நீங்க எப்படி சாப்பிடுறீங்க?
I eat food.
Fine. அப்பாவையோ இல்ல தங்கச்சியோ எவ்வளவு மிஸ் பண்றீங்க?
மிஸ் பண்றது எப்பயுமே இருக்கும் உள்ளுக்குள்ள. ஆனா நாங்க எப்பயுமே வந்து டெய்லி வீடியோ கால் பேச 1 hour 2 ஹவர்ஸ்னாலும் நாங்க வந்து அந்த மாதிரி பண்ணிட்டு தான் இருப்போம். டெய்லியும் குரூப் கால் அந்த மாதிரி. சோ இவங்க கேட்பாங்க. இவங்க வந்து எப்படின்னா அந்த அளவுக்கு ஃபேமிலி பாண்டிங்ஸ் வந்து இவங்க ஊர்ல கிடையாது. இவங்க வந்துட்டு மாசத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரிதான். அதுவும் ஃபோன் பண்ணி எப்படி இருக்கீங்க என்ன ஒரு 30 மினிட்ஸ் பேசுவாங்க, அவ்வளவுதான். ஆனா நம்ம வந்து ரொம்ப பாண்டடா இருப்போம்ல ஃபேமிலியோட. அப்படி இருக்கும்போது நான் எப்பயுமே அடிக்கடி பேசிக்கிட்டு தான் இருப்பேன். ஸோ மிஸ் பண்றதுன்னா நேர்ல பார்க்க முடியல, சாரி நேர்ல பார்க்க முடியல.
கூட இருக்க முடியல அப்படின்றது. ஏன்னா லாஸ்ட் டைம் கூட அப்பா வந்து இங்க வரும்போது நான் அப்பாவை வந்து கிட்டத்தட்ட ஒரு 2.5 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் நான் பார்த்தேன். Because இங்க படிச்சுட்டு இருந்ததுனால நான் இங்க வேலை பார்த்துட்டு இருந்தேன். அதனால 2.5 இயர்ஸ்க்கு அப்புறம், அந்த 2.5 இயர்ஸ்க்கு அப்புறம் நான் பார்க்கும்போதே எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. அப்பதான் எனக்கு தெரிஞ்சதோ அப்பாவுக்கு வயசாகுது அப்படின்றது. ஏன்னா அதுக்கு முன்னாடி பார்த்ததை விட அப்ப வந்து கொஞ்சம் அந்த வயசாகி கொஞ்சம் அந்த தோலெல்லாம் வந்து சுருங்கும் போது எனக்கு தெரிஞ்சது, ஓகே அவருக்கு வயசாகுது, அந்த டைமை நான் மிஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற ஒரு ஃபீல் எப்பயுமே வந்து எனக்குள்ள இருக்கும். மத்தபடி நானும் இருக்கேன், இங்க வந்து செட்டில் ஆகுங்க அப்படின்னு எல்லாரையும், அப்பாவும் சரி தங்கச்சியும் சரி. பட் ஆனா அவங்களுக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்கறனால அவங்கவுங்க.
பட் நீங்க அங்க போய் செட்டில் ஆகணும் அப்படிங்கிற ஐடியாவோ இல்ல ஆசையோ இல்லையா உங்களுக்கு? இந்தியா திரும்பி வரணும்?
இந்தியா திரும்பி வரணும்னு இல்ல. பட் ஆனா இவங்களுக்கு வந்து அவங்க ஊர்ல போய் செட்டில் ஆகலாம், நம்மளுக்கு அதாவது ரிட்டையர்மெண்ட் அப்படின்னும் போது அங்க போய் செட்டில் ஆகலாம் அப்படின்ற ஒரு பிளான் இவங்களுக்கு. எனக்கும் அது ஓகே தான் அப்படின்ற மாதிரி தான்.
What are the festivals you like the most in our country?
Festivals.
This the one is Pongal. Yeah, Pongal, Pongal. <laughs> What?
The way you're saying.
<laughs> Yeah, I like Pongal because they are cooking different.
இவங்க கிட்ட நீங்க என்ன கேட்டாலும் சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு. இவங்களுக்கு பொங்கல் ரொம்ப பிடிக்கும். Because Pongal அன்னைக்கு நம்ம வெரைட்டியா செய்வோம்ல. தீபாவளி வந்து நம்ம ஸ்வீட்ஸ் அந்த மாதிரி செய்வோம். இவங்க ஸ்வீட் சாப்பிடுற டைப் கிடையாது. பொங்கல் அன்னைக்கு வெரைட்டியா செய்யறதுனால பொங்கல் ஃபெஸ்டிவல் தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
Yeah, ரொம்ப பிடிக்கும் பொங்கல்.
நீங்க நல்லா சமைப்பீங்களோ? பயங்கரமா குக் பண்ணுவீங்களோ?
இப்போ கத்துக்கிட்டேன் நானே, கொஞ்சம் நல்லா சமைக்க கத்துக்கிட்டேன். முன்னாடி ஒண்ணும் தெரியாது. இங்க வந்து பிரெட்டும் ஜாமும் தான் தடவி சாப்பிட்டுட்டு இருந்தேன் 1 மந்த் கிட்ட. அதுக்கப்புறம் யூடியூப் பார்த்து கத்துக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நிறைய டைம் அழுதுருக்கேன், என்னடா இது சமைக்கவே தெரிய மாட்டேங்குது. இங்க ரெஸ்டாரண்ட் ஃபுட்ஸ் வந்துட்டு நல்லாவே இருக்காது. Because இங்க வந்து என்ன ஆப்ஷன்னா, நம்ம படிக்கும் போதே ரெஸ்டாரண்ட்ஸ் அந்த மாதிரி போய் நம்ம வந்து பார்ட் டைமா வேலை பார்த்துக்கலாம். வேலை பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, அவங்க வந்து 2 நாள் ஃபுட்டுனாலுமே அதை வந்து ஃப்ரீசர்ல வச்சு அதுக்கப்புறம் குக் பண்ணி கொடுக்குறாங்க. இட்லி எல்லாம் வந்துட்டு பார்சல் கேட்டா ஃப்ரீசர்ல இருந்து எடுத்துட்டு அதை தண்ணியில அந்த டேப் வாட்டர்ல காமிச்சிட்டு அதை மைக்ரோவேவன்ல போட்டு அதை பேக் பண்ணி கொடுக்குறாங்களா. அதை நானே பண்ணதுனால எனக்கு அது சாப்பிடவும் தோண மாட்டேங்குது. அதனால எனக்கு வந்து நம்ம சமைக்க தான் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிதான் அப்படி கத்துக்கிட்டதுதான்.